ஒரு கட்டத்துக்கு மேல தேசிய அரசியலை நோக்கி தமிழகம் நகரத்துக்கான வாய்ப்புகளும் அப்படியே நகர்ந்துட்டு வருது. ஊழலை ஒழிப்போம், காங்கிரஸை ஒழிப்போம், டூ ஜி அப்படின்னு ஒரு பெரிய அலை.
ஒரு பிம்பத்தை உண்டாக்குனாங்க. ம்.
திமுக இல்லைன்னா காங்கிரஸுக்கு ஒன்பது சீட்டு கிடைக்கும்.
கண்டிப்பா.
தமிழிசைன்னு அவரும் பார்க்கல, தேசிய தலைவர் இவங்களும் பார்க்கல. வருஷத்துல நாலரை வருஷம் மூடிதான் கிடக்கும்.
வணக்கம். தேர்தல் முடிவுக்கு பிறகு காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு, தமிழ்நாடு காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை தான் பாக்குறாங்க. செல்வ பெருந்தகை என்ன சொன்னார்னா, ஏன் வந்து நம்ம தனித்து நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நியாயமான கொஸ்டின் எழுப்புறாரு. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய தலைவர்கள் பீட்டர் அல்போன்ஸ், விஸ்வநாதன், ஈவிகே இளங்கோலாம் வந்து என்னன்னா ஆளுங்கட்சிக்கு வந்து சப்போர்ட்டா தான் பேசுறாங்க. திமுக இல்லைன்னா வந்து காங்கிரஸ் வந்து வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கூட்டத்துல பேசுறாங்க. ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செல்வ பெருந்தகை கேட்டதுல நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு பாக்குறேன்.
நிச்சயமா.
ஏன் கேட்கக்கூடாது என்பதற்கு நான் சொல்ற காரணம், பாஜக
ம். ம்.
எல்லாரையும் ஏடிஎம்கே டிஎம்கே இந்த மாதிரி கூட்டணி, அதிகமாக ஏடிஎம் கூட கூட்டணி, தனிச்சு நின்று என்டிஎன் ஃபார்ம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் போனது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி போன இதில் வந்து ஏடிஎம் கூட கூட்டணி வச்சு நாலு எம்எல்ஏ.
ம். ம்.
அண்ணாமலை என்கிற நபர் வந்த பிறகு தனிச்சு நிற்போம், கழகங்களோட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இதை கொண்டு போய் நாங்கள் ஜெயிச்சு காமிப்போம், ரெண்டாவது இடம் வருவோம் அப்படின்னு ஒரு இதுவாக பண்ணி பட்டி தொட்டி எங்கேயும் கொண்டு போனால் ஒரு அக்ரெசிவாக இளைஞர்கள் மத்தியில் பெரிய அளவு ரீச்சு, சமூக வலைதளங்களை கரெக்டாக பயன்படுத்தினாரு.
ம். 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 கண்டிப்பா. ம்.
ஏதோ ஒரு வகையில் சரியோ தப்போ, அவர் பேசுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன், அவர் பேசுறதெல்லாம் கரை சரியில்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம். நீங்க கட்சி வளர்ந்துருச்சு,
ஏதோ ஒரு வகையில் டே டு டே அவர் வந்து
அப்டேட்டா இருந்தாரு.
அப்டேட்டாக அதை ரீச் ஆகிட்டே இருந்தார்.
ஆமா,
இளைஞர்கள் எப்படி பார்க்குறான், இன்னைக்கு திமுக இது இல்லை, அதிமுக இது இல்லை, ஒரு மாற்றம் வேணும்.
மாற்று கட்சி
இதுதான் சீமான் கெயின் பண்றது, இதுதான் அண்ணாமலை கெயின் பண்ணது.
அண்ணாமலை.
அப்போ நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவேன், ஒரு கட்டத்துக்கு மேல தேசிய அரசியலை நோக்கி தமிழகம் நகரத்துக்கான வாய்ப்புகளும் அப்படியே நகர்ந்துட்டு வருது. ஏன்னா தொடர்ச்சியா திராவிட கட்சிகள் மேல இருக்கிற அந்த இது ஒரு பக்கம் தமிழ் தேசிய கட்சி டென் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் மேல இன்னைக்கு அவர் சீமான், இன்னொரு பக்கம் தேசிய கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு பத்து பர்சன்ட், இவங்க ஒரு என்டிஏ ஒரு பன்னெண்டு பர்சன்ட், பார்த்தா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தேசிய கட்சிகள் அதை நோக்கி, ப்ளஸ் சிபிஎம் சிபிஐ சேர்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு பர்சன்ட். அப்போ திமுகவுக்கு வாங்கின, அதிமுக தனியா வாங்கின வாக்குக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? என்ன அவங்க ஸ்பிளிட் ஆயிருக்காங்க. அப்ப தேசிய அரசியலை நோக்கியும் இன்னைக்கு நகர்தல் இருக்கிறது. அதற்கு உதாரணம் பாஜக என்று வந்து சொல்றாங்க, அண்ணாமலை ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின அளவுக்கு வாங்கல, ஆ அது அப்படி இது இப்படின்றாங்க. நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில யார் யார் இருந்தா? மதிமுகவும் தேமுதிகவும் இருந்துச்சு.
கண்டிப்பா.
இன்னைக்கு தேமுதிக இங்க இருக்கு. அன்னைக்கு இருந்த தேமுதிகவா இன்னைக்கு இருக்கு?
இல்ல.
இன்னைக்கு இருக்க தேமுதிக அன்னைக்கு இல்ல. அன்னைக்கு வந்து பவரா இருந்தார் விஜயகாந்த்.
ஆமா.
அன்னைக்கு காங்கிரஸ்ன்ற ஊழல் அப்படின்ற ஒரு தேசிய லெவல்ல ஊழலை ஒழிப்போம், காங்கிரஸை ஒழிப்போம், டூ ஜி அப்படின்னு ஒரு பெரிய அலை, மோடி அப்படின்ற ஒரு அலை அடிச்சது.
ஒரு பிம்பத்தை உண்டாக்குனாங்க. ம். ம்.
இங்க ஜெயலலிதா தடுத்து நிறுத்தினாங்க.
ம்.
இங்க அது ஒரு காரணமா அமைஞ்சது, லேடியான்றது.
மோடியா லேடியான்னு சொல்லிட்டு
ஆனாலும் அந்த அலை வந்து பெரிய லெவல்ல தமிழ்நாட்டிலயும் இருந்துச்சு.
ம்.
அதனால வந்த வாக்குகள்.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, அப்ப வந்த வாக்குகள் வந்து அதிகம், அப்ப வாக்குகள் அதிகம், மற்ற விஷயங்கள் எல்லாம் ஓகே.
ம்.
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல டிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வாங்கின சென்டம் அடிச்சது, அதெல்லாம் ஓகே.
ம். ம்.
எந்த காலத்துல பாஜக ஒன்பது இடத்துல செகண்ட் வந்திருக்கு, எந்த காலத்துல என்டிஏ கூட்டணி பதினோரு இடத்துல செகண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இல்லை, ஒரு மூணு நாலு இடத்துல வந்திருப்பாங்க.
ம். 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 ம்.
கன்னியாகுமரி வந்திருப்பாங்க, தருமபுரி வந்திருப்பாங்க, வேலூர் வந்திருப்பாங்க, இந்த மாதிரி. அப்ப இதை கொண்டு வர்றாங்க ஒரு தனி மனிதன் கட்சிக்கு தலைமை ஏற்றுக்கிட்டு தைரியமா நீங்க கொடுங்க எனக்கு மேல நான் பண்றேன் அப்படின்னா அண்ணாமலையுடைய ஒர்க்கு பாராட்டப்படும் தானே.
ம். நிச்சயமா பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆமா.
இப்போ பதினோரு இடம் இரண்டாம் இடம் அப்படின்னா பதினோரு தொகுதிகள் சென்னையில.
ம். ம். சென்னையிலே சென்னையிலே தான் அந்த மிகப்பெரிய ஒரு இது தென் சென்னை.
சென்னையில ஏற்கனவே இல கணேசன் பீரியட்லயே வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
இது இங்கே வந்து இது கிடையாது. நீங்க புதுசா ஒரு ஏழு எட்டு இடம் வர்றீங்க அப்படின்னா அது பெரிய விஷயம்.
ம்.
இப்ப பதினோரு இடம் ஆனா பதினொன்னு இன்ட்டு ஆறு அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னா அறுபத்தாறு எம்எல்ஏ சீட்.
ம். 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 எம்எல்ஏ சீட்.
இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு வகையில பாஜக தேசிய தலைமை அண்ணாமலை நீ பண்ணது கரெக்டு நிரூபிச்சிட்ட, ஆனா சட்டசபை தேர்தலை நம்ம இப்படி பார்க்க முடியாது அப்படின்னும், இந்த சைடு வேலுமணி மற்றவங்க எல்லாம் எடப்பாடிட்ட நீங்க வந்து வெளியில வர்றீங்க, பிஜேபி எடுத்து நிக்கிறீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஆனா சிறுபான்மை மக்கள் வாக்களிக்கல, உங்க ஒண்ணும் இல்லை அப்படின்ற ஒரு இதை உருவாக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அங்கேயும் கூட்டணி பலமா இருக்கு, நம்ம இப்படியே போனா நல்லா இருக்காது, இந்த கூட்டணி நம்ம சேர்ந்தோம்னா ஒரு வலுவான கூட்டணியா இருப்போம், அப்போ அதுக்கான வழியை நம்ம பண்ணணும் அப்படின்றப்போ அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரீச்சா இருக்கும் அப்படின்னு போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அப்போ இந்த கூட்டணிக்கு போற நேரத்துல பிஜேபி என்ன கேட்கும், அறுபது இடங்கள் எங்களுக்கு வேண்டும், குறைந்தது நாற்பத்தஞ்சு இடங்கள் வேண்டும்.
ம். ம். நிச்சயமா கேட்பாங்க. ஆமா, அவங்க தான் பண்ணணும். ஆமா, கண்டிப்பா கேட்பாங்க.
கேட்பாங்களா மாட்டாங்களா? அதை நோக்கி நகர்த்தினது யாரு?
ஆமா, அண்ணாமலை தான்.
அண்ணாமலைக்கு அதுல பங்கு இருக்கா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
சேம் இதே தான் நான் இங்கே வர்றேன், செல்வ பெருந்தகை.
ம்.
ஆனா காங்கிரஸ்ல அந்த ஒரு நண்டு கதை சொல்லுவாங்க.
ம். ம்.
நீங்க மத்ததெல்லாம் கூட ஏதாவது இது பண்ணுவாங்க, நண்டுங்களை கூட கட்டியே போட மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா ஒரு நண்டு ஏறிச்சுன்னா இன்னொரு நண்டு இழுத்து போட்டுருவாங்க.
ரெண்டு இழுத்துருக்கு.
அந்த மாதிரி அவரு ஏதோ நம்ம பண்ணலாம் அப்படின்றப்பவே இவங்க நம்ம பூமர் அங்கிள்கள் ஆ ஐயோ முடியாது முடியாது, எப்படி ஜெயிச்சோம், இவங்களாலதான் ஜெயிச்சோம், இவங்களால அவங்க ஜெயிச்சாங்க, அவங்களால இவங்க ஜெயிச்சாங்க, அதுதான் உண்மை.
ம். மூணு பேரை எழுந்துட்டாங்க. ம். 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 ஆமா.
திமுக திமுக இல்லைன்னா காங்கிரஸுக்கு ஒன்பது சீட்டு கிடைக்காது, காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு நான் அந்த மீதி சீட்டு கிடைக்காது.
கண்டிப்பா. இருபத்தி ரெண்டு சீட்டு கிடைக்கும்.
ரெண்டு பேருமே ஒன்னா சி விசிகே மற்றவங்களாம் அந்த ஒற்றுமை தான் ஜெயிக்க வச்சிருக்கு நாற்பது நாற்பது.
ம். கண்டிப்பா. ஆமா.
அப்போ அதை கெயின் பண்ணோன்னு ஆரம்பிக்கிறாங்க. நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல இருபத்தஞ்சு சட்டசபை தொகுதிகள் கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு.
ம். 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 ம்.
ஆனா ஒரு கட்டத்துல அறுபது தொகுதியா அறுபத்தி மூணு தொகுதியான்றதுல பெரிய சண்டைலாம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ம். ம். ஞாபகம் இருக்கு.
அப்படிப்பட்ட காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு தொகுதிக்கு ஒத்துக்குச்சு சட்டசபை தொகுதி.
ம். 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 ம்.
இப்போ காங்கிரஸ் இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கும் பொழுது நாளைக்கே பிஜேபி அதிமுக எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்டிஏ பவரா இருக்கும்போது அவங்களாம் அறுபது சீட்டு கேட்பாங்களா இல்லையா?
ம். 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 கண்டிப்பா கேட்பாங்க.
கேட்ட நின்று ஜெயிச்ச காங்கிரஸ் தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அது ஆரம்பிக்கணும்னா ஒரு காங்கிரஸ் தலைவரா நான் வந்து அப்படியே இப்போ இருக்காங்களா இடதுசாரி தலைவர்கள் போடு தோப்புக்காரன்னா என்னைக்கா அப்படின்னு போடுற அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் ஆரம்பிச்சாதான் இந்த ரெண்டு வருஷத்துல அப்படின்னு கொண்டு போகணும்னு அவர் ஆரம்பிக்கிறார்.
ம். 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 அது போல இருக்க முடியாது. ம். ம்.
அது கரெக்டு தானே?
ம். நல்ல விஷயம் தான்.
இன்னொன்னு, ஒரு அண்ணாமலையால முடியும் போது ஒரு செல்வ பெருந்தகையால முடியுமா முடியாதா?
நிச்சயமா முடியாது.
நீங்க பண்ணீங்கன்னா இந்த ஈவி கே செல்வன் மாதிரிலாம் ஆளுங்கெல்லாம் ஓடி போயிடுவாங்க.
ம். ம்.
பீட்டர் அல்போன்ஸ்லாம் அவர் என்னைக்கோ திமுக போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அவர் திமுக சிறுபான்மை பிரிவு, அவர் வேலூர் ஞானசேகரன் இருந்தார்ல, அது மாதிரி அவர் சிறுபான்மை, ஏன்னா சிறுபான்மை பிரிவு கொடுத்துருக்காங்களா அவர் தலைவர், அதை விட்டுட்டு எப்படிங்க வருவாரு?
அவர் ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. அதே போலதான். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதனால அவரை விட்டுருங்க. இப்ப செல்வ பெருந்தகை ட்ரை பண்றாருன்னா அது காங்கிரஸ் உடைய வளர்ச்சிக்கு.
ம். ம்.
இன்னைக்கு இளைஞர்கள் மாற்று யோசிக்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து சீமானாக இருக்கிறது, நம்ம அண்ணாமலையாக இருக்கிறதுனா ஏன் செல்வ பெருந்தகையாக இருக்கக்கூடாது?
ம். ம்.
அப்போ அவருடைய அவருக்கு சொல்றேன், அவரு கட்சி தலைவரா அவர் எடுக்கிற யோசிக்கிற முடிவு கரெக்டுன்ற நான்.
கண்டிப்பா தான்.
இப்போ ஏன் தமிழிசைய அமித்ஷா கண்டிக்கிறாரு?
ம்.
ஏமா ஒரு விஷயம், ஒரு நாங்க தான் அந்த பரீட்சையை அவர் இறக்கி விடுறோம், அதுல அவர் வந்து பிரதமரே பாராட்டுறாரு, ஜெயிக்கலைனாலும் பர்சன்டேஜ் நாங்க உயர்த்தி இருக்கோம்னு.
ம். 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 ம்.
நீங்க அதை ஜெயிச்சு இதெல்லாம் முடிச்ச உடனே நீங்க டக்குன்னு ஏடிஎம் கூட கூட்டணி வச்சிருந்தால், அண்ணாமலை இப்படி பண்ணியிருந்தால் அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும் நீங்க பண்றது அப்படின்னு தான் அவர் பேசியிருப்பார் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
நீங்க அது பண்ணிடக்கூடாது பொது வெளியில.
அது ஒண்ணு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ரவுடிகள்லாம் வந்து கட்சியில சேர்ந்தாங்க, சமூக விரோதிகள்லாம் வந்து அதுவும் பதிவு பண்ணாங்க.
அதான் அதுதான் அது எப்ப பிஜேபியில இல்லாத ஒரு விஷயம் இப்ப எடு வெளிப்படுதுன்னு வச்சுங்களேன்.
ஆ. ம்.
ட்விட்டர்ல மட்டும் லைட்டா அப்படி இப்படி சொல்லிக்குவாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய தலைவர், இரண்டு மாநிலங்களுடைய கவர்னரா இருந்தவர், அவங்க கிட்ட இதை எதிர்பார்க்கல அப்படின்றதுதான் எல்லாருமே.
ம். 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 ம்.
அதுக்கு இவரு வந்து பொது வெளியில அவங்கள பேசுனதும் இவங்க கிட்டயும் அதை எதிர்பார்க்கல.
ம். ம்.
இவரு ஒரு படத்துல தங்கவேலு சொல்லுவாப்புல, எம்ஜிஆர் போட்டு நான் ஆணையிட்டாலும் போட்டு அடிச்சிடுவாரு இந்த சாட்டையில, மாமான்னு அவரும் பார்க்கல, மா மச்சான் இவரும் பார்க்கலன்னுவாரு.
ம். மச்சல் இவரும் பாக்குறாங்க.
அந்த மாதிரி தமிழிசைன்னு அவரும் பார்க்கல, தேசிய தலைவர் இவங்களும் பார்க்கல.
தேசிய தலைவர்.
அதனால அது ஒரு பொது வெளியில பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு.
ம்.
என்ன கேட்டா செல்வ பெருந்தகை யோசிக்கிறது கரெக்டு.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, வெறுமனே இப்படி சொல்லல, தமிழகத்தில் உள்ள கிராமங்கள் தோறும் நம் கால்கள் படாத இடம் இல்லை என்ற நிலையை உருவாக்கணும்.
ம்.
அப்படின்னா என்னன்னா யாத்ரா போன்றாரு.
யாத்திரை பண்ணு. சரி, இந்த நிலைமையில வந்து திமுக கூட்டணி முறியதுக்கான வாய்ப்பு இருக்கா காங்கிரஸோட?
நீங்க ரெண்டு வகை இருக்குது.
ம்.
ஒண்ணு ஒண்ணுமே செய்யாம இப்ப ஈவி கே செல்வமணிலாம் என்ன பண்ணியிருந்தாரு, நேற்று அன்னைக்கு என்னமோ பெருசா பேசுறாரு நாம் திமுக விழுன்னு.
ம். ம். ம்.
இவரு மற்ற காங்கிரஸ் அதிமுக கூட்டணி மற்ற இவர் என்ன பண்ணியிருந்தாரு, வீட்டுக்குள்ளேயே சவுறு அடிக்கிற வெள்ளம் பண்ணியிருந்தாரு, இல்லாத தொல்லெல்லாம் கொடுத்துட்டு கூட்டணிக்கு பிரச்சனை வர்ற வெள்ளம் பண்ணியிருந்தாரு.
ஆமா ஆமா.
இவர் வந்து இப்ப செல்வ பெருந்தகை அப்படி பண்ணல, அவரு கூட்டணி அதுக்கான எல்லாம் பண்றாரு.
ம். ம்.
நம்ம தனித்து இயங்கணும்னு சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்கறேன்.
தப்பு இல்லையே.
நீங்க வந்து மக்கள் பிரச்சனைக்காக நாங்கள் ஒரு இவரு ஒய்எஸ்ஆருக்கு போகணுமா, நாங்கள் ஒரு யாத்ரா போறோம் அப்படின்னு போனா அதுல என்ன தப்புன்றான்.
ம். தப்பு இல்லை.
நீங்க த உங்களை வளர்த்துக்கிறதுல என்ன தப்புன்றேன். அதை திமுக கோபமா பாக்குது, எதிர்ப்பா பாக்குதுன்னா அது வந்து நீங்க சமாளிக்கிற வேலையை பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா இப்படிலாம் பண்ணாதான் நீங்க இயக்கத்தை கொண்டு போக முடியும்.
ம். ம்.
இன்னைக்கு காங்கிரஸ்ல என்ன இருக்குது, மயிலாடுதுறையில வேட்பாளரே கிடையாது.
ம். ம்.
நீங்க இங்க இருக்கிற வழக்கறிஞரை கொண்டு போய் அங்க நிக்க வைக்கிறீங்க.
ம்.
ஆஹ் இதுக்கு அவங்க எனக்கு என்னன்னு கரூர்ல டெல்லியில போய் கேட்டுட்டு வந்து நிக்கிறாங்க.
ம். ம்.
ஆஹ் நெல்லையில வேட்பாளரே இல்லை, ராபர்ட் புரூஸை கொண்டு போய் போடுறாங்க.
ம். ஆமா, நாகர்கோயில். ஆமா, நாகர்கோயில் கூட்டம் நெல்லையில போறாங்க.
ஆஹ் கிருஷ்ணகிரிக்கு வேட்பாளர் இல்லாம கோபிநாத்னு அவரை பிடிச்சி, அவருக்கு தமிழே தெரியாது.
ஆமா, தெலுங்கு தான் பேசுவாங்க.
இந்த மாதிரி. ஆனா இவங்க எல்லாம் ஜெயிக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் காங்கிரஸ் உடைய வெற்றியா?
ம்.
இதை வந்து இவங்க எதுவுமே எந்த காலத்துலயும் காங்கிரஸ்காரங்க கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை அது கவுன்சிலரா இருக்கட்டும், எம்எல்ஏ சீட்டா இருக்கட்டும், எம்பி சீட்டா இருக்கட்டும், அந்த நேரத்துக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் அப்படின்னு போய் சேர்ந்துக்கிட்டு அந்த காங்கிரஸ் இருக்கிற அந்த ஓட் பர்சன்டேஜை வச்சு ஆஹ் வாங்கிக்கிட்டு அதோட மக்களை பார்க்கறதே கிடையாது.
ம். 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 கூட்டணி பேசிக்கலாம். ம்.
சரி, மக்களை தான் பார்க்கல, அந்த அந்த சத்தியமூர்த்தி பவனையாவது பாருங்கப்பானா அன்னையும் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
வருஷத்துல நாலரை வருஷம் மூடிதான் கிடக்கும். ஒரு ஆறு மாசம் மட்டும் ஜனங்க வந்துட்டு போய்கிட்டு இருப்பாங்க.
ம். இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் விட்டுருக்கீங்க.
தேர்தல் நேரத்துல மட்டும் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இதுக்கு ஒரு மாற்றம் வந்தால்தான் அது. இப்ப ராகுல் காந்தின்றதுக்கு தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு இந்திரா காந்திக்கு அப்புறம் ராஜீவ் காந்திக்கு அப்புறம் ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய இது இருக்குது, ரீச் இருக்குது.
ம். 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 ம்.
இதை பயன்படுத்திக்கிறது தான் கரெக்டு.
காங்கிரஸ்.
நான் இதையும் பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்றது வந்து இப்போ நரசிம்மராவோ நரசிம்மராவ் மாதிரி தமிழ்நாட்டுல கடுமையாக விமர்சிக்கப்பட்ட பிரதமர் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். கண்டிப்பா.
உதயன் ஒரு கார்ட்டூன் போடுவார் தெரியுமா?
ம். இப்படி உட்காந்து இப்படி இது பண்றா போல ஜெயிச்சிருக்காங்க.
ஆஹ் சசிகலா காதுல ஆடுற மாதிரி, ஜெயலலிதா காதுல கம்மல் மாதிரி போட்டாரு அவர் கார்ட்டூன்.
ஆமா ஆமா
அந்த அளவுக்கு விமர்சிக்கப்பட்டவர் நரசிம்மராவ்.
ஆமா.
மன்மோகன் சிங் சொல்லவே தேவையில்ல.
ம்.
ஆனா இதெல்லாம் தாண்டி ராகுல் மேல ஒரு மரியாதை இதெல்லாம் இருக்கு.
ம்.
இதை பயன்படுத்திக்க நினைக்கிறது கரெக்டு.
ம்.
ஆனா அவர் சும்மா அலங்கார வார்த்தைக்கு திமுக சவால் விடுறதுக்காக செல்வ பெருந்தகை பேசினாருன்னா அது வீண்.
ம். மீன்.
அதுக்கு நீங்க இடதுசாரி தலைவர் மாதிரி போடு தோப்பு வரணும் என்னைக்கோ வெள்ளை காக்கா பறக்குதுன்னு, ஆமாங்க ரெண்டு காக்கா பறக்குதுன்ட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் ஏதோ ஒன்று செய்யணும், பட்டி தொட்டி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சா செய்யலாம்.
ம். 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 ம்.
ஆனால் பெரிய தொல்லை இந்த பூமர் அங்கிள்ஸ் தான் பெரிய தடையா இருப்பாங்க.
ம். ம். இவங்க மூணு பேரு. ம்.
அதெல்லாம் மீறி தான் கொண்டு போகணும் அப்படின்றதான் என்னுடைய இது.
சரி, உங்களுடைய கருத்து வந்து உண்மையில வந்து காங்கிரஸ்காரர்கள், இதை பார்த்து கொண்டிருக்க காங்கிரஸ்காரர்கள் தொண்டர்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வருவார் செல்வ பெருந்தகைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.